Hello friends, welcome to Reva's kitchen. இந்த நாள் இனிய நாள். இன்னைக்கு ஜூன் ரெண்டு. எல்லோருக்குமே ஸ்கூல் ஓப்பனிங் டே, எங்களுக்கும் தான். இன்னைக்கு எங்களுடைய கல்யாண நாள். கடந்த வாரமே நாங்கள் ஊட்டி, ஆழியார் டேம், திருச்செந்தூர்லாம் போயிட்டு வந்தனால இன்னைக்கு எங்கேயும் போகலை. காலையில் எழுந்தாச்சு. வழக்கம் போல் நான் எப்பவும் செய்கிற மாதிரி பால் வாங்கிட்டு மளிகை கடையை பார்த்துட்டு டக்குன்னு கிளம்பி ஸ்கூல் போக வேண்டியது தான். இன்றைக்கி கல்யாண நாளுக்கு என்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதையும் சம்ருத் என்ன சொல்கிறாங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எளிமையான முறையில் ஒரு எளிய வாழ்க்கை வாழக்கூடிய என்னுடைய வாழ்க்கை நிகழ்வுகள் தான் இந்த வீடியோக்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் பகிர்றேன். குறைகள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வாங்க வீட்டுக்கு போகலாம். என்ன சமையல்னு பார்க்கலாம்.
இன்னைக்கு welcome to Reva's kitchen. இன்னைக்கு என்னோட ஸ்கூலோட ஃபர்ஸ்ட் நாள். நான் சாமி கும்பிட்டேன்.
என்ன சாப்பாடு?
வாங்க. Hi friends, welcome to Reva's kitchen.
டக.
இன்னைக்கு எங்களோட பதினோராவது திருமண நாள். எல்லாருமே எங்களுக்கு விஷ் பண்ணுங்க. இன்னைக்கு அவருக்கு ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டே ஜூன் ரெண்டாம் தேதி. இன்னைக்கு ஸ்பெஷலாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி, சீரக சம்பா போட்டு வெஜிடபிள் பிரியாணி எல்லாமே ஸ்கூலுக்கு எல்லாம் பேக் பண்ணியாச்சு. சம்ருத்து ஸ்கூலுக்கு போயிட்டான். கேசரி, இது வந்து பைனாப்பிள் கேசரிங்க. அதுக்கப்புறம் தயிர் பச்சடி, அவ்வளோதான். இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக. இன்னைக்கு கோயிலுக்கு எங்கேயும் போக முடியல. விநாயகர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வச்சு அவ்வளோதான். ஏன்னா இன்னைக்கு ஜூன் ரெண்டு ஸ்கூல் டே அப்படிங்க எல்லாத்துக்குமே. Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you so much.